இயக்குனர் சங்கம் மற்றும் திரைப்பட சங்கத்திலிருந்து வந்திருக்கும் அவர்கள் ஆர் வி உதயகுமார் சார், அப்புறம் பேரரசு சார், அப்புறம் ராஜன் சார் மற்றும் ஐயா அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த லாரா அந்த திரைப்படத்தில் வந்து என்னுடைய நண்பர் ரூபன் அவர் தான் இயக்குனரை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். அதன் மூலியமா மணிமூர்த்தி அறிமுகமானார். அதுக்கப்புறம் அந்த படத்தில் நான் இணைஞ்சேன். தயாரிப்பாளர் சொல்லியிருப்பார், அவரோட பேட்டி ஏற்கனவே நான் ஒரு இடத்துல பேட்டி கேட்டேன். அவர் வந்து இது மாதிரி ரொம்ப காலமாக நடிக்கணும்னு ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரே நம்மளே உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதையை உருவாக்கி அவர் வந்து இப்படி ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணி எடுத்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடி இந்த படத்தில் நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் அவர் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப, ஏன்னா நான் நாங்களுமே அந்த மாதிரி எல்லாமே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படிதான் ஒரு இரநூறு படங்கள் எழுதிருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப அவங்க மாதிரி படத்துல வந்து நம்மளோட பங்கும் சேர்றது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. இந்த மாதிரி படங்கள்ல வந்து நம்ம வந்து என்ன எப்படியா இருந்தாலும் சரி, சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் அப்படின்ற அந்த ஒரு விஷயமே கிடையாது. படத்தை வந்து எந்த நோக்கத்துக்காக எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அவர் வந்து இன்னும் அவருக்கு தெரியும் எல்லாமே, இன்னும் எப்படி எப்படிலாம் வளரணும், இன்னும் அடுத்தடுத்த படிகள் எப்படி வளரணும் அப்படின்னு பேட்டிலாம் சொல்லியிருந்தாரு. அவருக்கு பாராட்டையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துல எனக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் மணிமூர்த்தி அவர்களுக்கு எனது மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் இந்த படத்துல வந்து அசோக் அவர்கள் வந்து எனக்கு அவரெல்லாம் அவரெல்லாம் நான் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணியிருக்கேன். அவரோட படங்கள்லாம், அவரோட படத்துல ஏற்கனவே நான் எழுதியிருக்கேன். அப்புறம் அவரோட படத்துல நான் பாடி கூட இருக்கேன் ஒரு படத்துல. இந்த மாதிரி இந்த படத்துல அவர் நடிச்சிருக்காரு, அப்புறம் அந்த படத்துல அவரோட மறுபடியும் இணையிறோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். மற்றபடி இந்த படத்துல வந்து பணிபுரிஞ்ச அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த படம் கண்டிப்பா வெற்றி அடையணும் அப்படின்னு நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் எல்லா ஆஹ், நண்பரும் and all the dignitaries on the stage. Sorry, திடீர்னு பேச கூப்பிட்டாங்க, நான் எதிர்பார்க்கல இவ்வளோ சீக்கிரம் கூப்பிடுவாங்க, இப்படி வரிசையில் வரும்னு நினைச்சேன் நான். அதனால கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் என்னை வந்து ஆஃபீஸில் மீட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு படம் எடுக்க போகிறோம், நீங்கள் அது பண்ணணும் அப்படின்னாரு. பொதுவாக என்னை வந்து அப்ரோச் பண்ணுறவங்க நிறைய யூனிஃபார்ம் ரோல்ஸ் தான் கொடுப்பாங்க. ஸோ இதுலேயும் ஒரு போலீஸ் கேரக்டராக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு அவர்கிட்ட, சார் என்ன கேரக்டர்? இல்லை சார் யூனிஃபார்ம் கிடையாது, நீங்கள் வேற ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க, ஹீரோட அப்பாவா ஒரு ரோல் பண்ணுறீங்க, பட் அது கொஞ்சம் நல்லா இருக்கும், நீங்கள் பண்ணாது நல்லா இருக்கும் அப்படின்னாரு. அன்னைக்கே நான் ஆக்சுவலாக ஓகே சொல்லிட்டேன். கதையை சொன்னார், எனக்கு பிடிச்சி- பிடிச்சிருந்தது. இது ஒரு ஆக்சுவல் இன்சிடென்ட் நடந்த ஒரு விஷயம், ஸோ அதை பேஸ் பண்ணி கதை எடுக்கிறாரு. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு தைரியமே வந்துட்டு ஒரு பெரிய விஷயம் ஆக்சுவலாக. ஏன்னா ஆஹ், இப்போல்லாம் படம் எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஆஹ், அதுவும் ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்கணும்னா அது திரைக்கு வந்து சேருமா சேராதான்ற ஒரு நிறைய ஆஹ், பிரச்சனைகள் இருக்கு, நிறைய you know obstructions இருக்கு. ஆம், அந்த ஒரு இதெல்லாம் பெருசா பொருட்படுத்தாம அவர் வந்து இதை எடுத்து கம்ப்ளீட்டும் பண்ணி அதுக்காக ஒரு டீமும் சேர்த்து ஷூட் டைம்லலாம் நிறைய விஷயம் அவரே பண்ணார். ஆக்சுவலா அது வந்துட்டு கொஞ்சம் அ- அது இதுல வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா, உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லையான்னு நிறைய வாட்டி வந்து கேட்பாரு. பட் சாப்பாடுல இருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல இருந்து கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன் மேனேஜரும் அவரே, ப்ரொடியூசரும் அவரே, ஸ்பாட் பாயும் அவரே, ஆக்டரும் அவரே. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயம் பல ஹேட்ஸ் you know ஒரு ஒருத்தர் அதை போட்டு அது பண்றது வந்துட்டு ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. அவர் கூட இருக்கும்போது, அவர் கூட டிராவல் பண்ணும்போது அந்த ஷூட் டைம்லலாம் நான் அதெல்லாம் நிறைய கவனிச்சேன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்றது தெரியும். இந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு நல்ல பலனா இந்த படம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள், வெற்றி பெறும். அண்ட் thank you all. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்க மீடியா அண்ட் ப்ரெஸ் டீம் எல்லாத்துக்கும் உங்கள் நேரத்தை வந்து எங்களுக்காக ஒதுக்கி வந்து எல்லாத்துக்கும் நன்றி. டைரக்டர் மணிமூர்த்தி சாரையும் ப்ரொடியூசர் கார்த்திகேசன் சாரையும் சொல்லப்போனால் அவங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படின்னா சொல்லப்போனால் அவங்க அவங்களோட பொசிஷனில் இருக்க மாட்டாங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். டேரக்டர் அந்த ஒரு பொசிஷனை தாண்டி இப்போ வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து இப்போ அந்த சார் சொன்ன மாதிரி தான் அந்த இடத்துல வந்து டைரக்டரா இருக்க மாட்டார். எங்களுக்கு வந்து என்னம்மா வேணும், எதுமா வேணும், உங்களுக்கு எல்லாம் ஓகேவா அந்த மாதிரி தான் கேட்பார். அதே மாதிரி எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா போய் படத்தை பாருங்க தேட்டரில். Thank you so much.
Hi everyone, good evening. இங்கே வந்திருக்கிற மீடியா, ப்ரெஸ், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், நிறைய டிரெக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் இருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks and I'm so happy tonight. എന്താ, can I say Malayalam? Yeah, ഒരുപാട് ഒരുപാട് നാളത്തെ ആഗ്രഹമായിരുന്നു ആൻഡ് ലൈക്ക് തമിഴ് ഇൻഡസ്ട്രിയിൽ വർക്ക് ചെയ്യണം എന്നുള്ളത്. I am so happy for that. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் தான் பார்த்துருப்பாங்க. And I'm also I didn't see like how it comes and all. I was also waiting for the release and I don't know how much it came and all. And thank you so much uh, for uh, casting me in this project, uh, director and producer sir, and the whole team of Lara and uh, my co-actor Ashok um, and Varghese sir. எல்லாருமே ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணாங்க for this character, and thank you so much. Thank you all. Yeah, thank you.
ஒரு பாடு படம் வெற்றி அடையட்டும். வாழ்த்துக்கள் அனு. நிகழ்ச்சியில் அடுத்ததாக நாம்
ஜென்ரலாக மேடையில் அமர்ந்த பெரியவங்க நண்பர்கள்னு சொல்லுவோம். இங்கே மேடை எங்கே முடியுது, ஆடியன்ஸ் எங்கேருந்து உட்காந்துருக்காங்கன்னு தெரியல. இது முழுமையாகவே நல்ல உள்ளங்கள் ஆசீர்வதிக்க வந்த பியூட்டிஃபுல்லான ஹார்ட்ஸ் கலந்த ஒரு ஒரு இடமா இருக்குது. Thank you so much அனைவருக்கும் ஃபார் பீயிங் here. மேடையில் ஸ்பெசிஃபிக்லி இப்போ ஆர் உதயகுமார் சரோ, பேரரசு சரோ, சிஸ்டர் கவிதா அக்கா சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பயணம் இவ்வளோ வருடங்களாக ஜீரோலேருந்து ஆரம்பித்து சினிமாவில் ஒரு பயணம் போயிட்டு இருக்கு. பட் இந்த பயணத்தில் ஒவ்வொரு தருணத்தில் அவங்க கே ராஜன் சார் உட்பட ஃபங்க்ஷன்ஸில் வந்து பீன் தேர் கண்டினியூஸாக ஒரு ஆசீர்வாதம், ஒரு தலையில் ஒரு கை, ஒரு பேட் ஆன் the back இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல், அதுவே நமக்கு ஊக்கம் கொடுக்குது. இதை கீப் மூவிங் டா, ஒரு நாளைக்கு அந்த வெளிச்சம் வரும்னு. Thank you so much sir. நீங்கள் கூட இருக்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்குது. அரவிந்த்ராஜ் சார், it's நம்மெல்லாம் சாதாரண டிஎஃப்டி அதெல்லாம் தாண்டி ஊமை விழிகள் தா டைம்லேருந்து வென் ரசிகனாக பார்த்து பார்த்து கற்றுக்கிட்ட காலங்கள் தாண்டி எனக்கு அவர் கூட பயணிக்க ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. ஒரு ப்ராஜெக்ட் எல்லாம் we were planning. It is so nice, ஒரு பிளெஸிங் டு இது ஜெனுவின்லி ஒரு ஒரு குடும்ப விழாவாக தோணுது. Thank you so much for being here sir. And Lara, basically ரொம்ப சுருக்கமாக சொல்ல போனோம்னா எனக்கு இந்த படத்தோட வாய்ப்பு இதோட டைரக்ஷன் டீமில் இருக்கிற ஆல்பர்ட்னு ஒரு நண்பர் மூலமாக வந்தது. ஆல்பர்ட் சார் எனக்கு கால் பண்ணி சொன்னார், அசோக் ஒரு ஒரு லோ பட்ஜெட், ஒரு டைட் பட்ஜெட் ஒரு படம் ஒன்று இருக்குது. நான் சொன்னேன், இந்த லைன் பொதுவாகவே நான் கேட்டிருக்கேன் சார், அடுத்தது என்ன சொல்லுங்களேன். அப்போ he said, இல்லை அசோக் இட்ஸ், ஏன்னா ஆல்பர்ட் சாருக்கும் எனக்கு இருக்கிற ஒரு ரிலேஷன் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அவர் ஒரு ப்ராஜெக்ட் சொல்லும்போது என்ன ஒரு ப்ராஜெக்ட்ல ஸ்டை நைஸாக மாட்டி விட்டுட்டு அவர் அவர் எஸ் ஆயிட்டாரு. அப்போ நான் சொன்னேன், தெய்வமே, நீங்கள் லாஸ்ட் டைம் நான் ஆக்டராக சினிமாக்கு திரைக்கு நேர தெரியற முகமாக இருக்கேன், நான் எஸ் ஆக முடியல, நீங்கள் பேக் சைட்லேருந்து நீங்கள் போயிட்டீங்க, தயவுசெய்து நல்லபடியாக சஜஸ்ட் பண்ணுங்க சார். டைட் பட்ஜெட் சொன்னப்போ கூட நான் கேட்டேன், கதைக்கு ஏற்ற செலவு பண்ணுற ப்ரொடியூசர் இருக்காரு, ஆனால் கதை தான் நிர்ணயிக்குது என்ன செலவுன்னு, அதை ப்ராப்பராக கரை சேர்க்கிற ஃபண்டிங் பேக்கிங் இருக்கா? ஏன்னா நம்ம ப்ராஜெக்ட் என்ன பட்ஜெட்ல எடுக்கிறோங்கிற விஷயம் தாண்டி அந்த கதைக்கு என்ன தேவையோங்கிற விஷயத்த ப்ராப்பராக பூர்த்தி செஞ்சோம்னா, நேர்த்தி அந்த சொன்னோம்னா ஆடியன்ஸ் அதை ஜென்வின்லி ரெஸ்பெக்ட் பண்றாங்க. ஸோ அந்த விஷயம் இந்த ப்ராஜெக்ட்ல முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டது. So thanks to Albert sir. ஏன்னா அவர் என்ன மணிமூர்த்தி சார் அறிமுகப்படுத்தினாரு, இயக்குனர் அறிமுகப்படுத்தினாரு, ப்ரொடியூசர் கார்த்திகேசன் அண்ணனை அறிமுகப்படுத்தினாரு. ஒரு நல்ல படைப்புல, ஒரு நல்ல கண்டென்ட் ட்ரிவன் கதையில, ஒரு மாடரேட் பட்ஜெட்ல அழுத்தமான கண்டென்ட் இருக்கிற ஒரு படைப்புல இருக்கிற சந்தோஷம், மகிழ்ச்சி இந்த ப்ரோ படத்தோட ப்ரோசஸ்ல எனக்கு இருந்துச்சு. லாராங்கிற விஷயம் இது ஒரு பர்டிகுலர் கதாபாத்திரமா இல்லை ஒரு ஒரு காப் அண்ட் ஒரு பாலிட்டி என்ன சொன்ன மாதிரி வர்கீஸரோட மகனாக தான் நான் நடிக்கிறேன், மெஹரூஃப்னு ஒரு கதாபாத்திரம்.
ஒரு அந்த மாதிரி ஒரு காப் அண்ட் இது சேஸ், ஒரு investigation crime thriller primarily. So இந்த ரெண்டு கேரக்டர்ஸோட ஏதோ இனிஷியல்ஸா இல்லை லாரா நான் யாரு, அது ஏதோ புழு முழு ஃபார்மோட ஷார்ட் ஃபார்மா, இந்த விஷயங்கள் பல விஷயங்கள் அன்ஃபோல்ட் ஆகும். ஒரு படைப்பாக பார்க்கும்போது இதில் நிறைய new faces, new technicians, new எனர்ஜிஸோட சமன்வயமும் நடந்திருக்கு. அண்ட் அந்த பர்ஃபார்மன்ஸஸை கூட பார்க்கும்போது I felt இதை ப்ராபப்ளி ஒரு ரெக்கக்னைஸ்ட் ஃபேஸ் பண்ணியிருந்தாருன்னா இது இந்த அழுத்தமாக தத்துரூபமாக வந்து ஒரு ஆடியன்ஸை நம்ம மனசை தொட்டு இருக்குமான்னு தோணுச்சு. There are many new faces in the film. எனக்கு பர்சனலி லாரன்ஸ்னு கதாபாத்திரம் ஒருத்தர் பண்ணது ரொம்ப பிடிச்சது. ஒரு மார்ஜரியில் சீஃப் டாக்டராக பார்க்குற ஒருத்தர், குட்டி குட்டி nuances, I really loved their performances. So அந்த ஃப்ரெஷ்னஸ் இந்த படத்தில் இருக்குது. அந்த கண்டென்ட் ஐட்டமாக ஜென்ரலி எந்த படம் மாதிரி இருக்கும்னு நம்ம மைண்டில் ஓடும். இப்போ நான் தாடி முடி வளர்த்தோன்னே ஒரு படத்துக்கு அது பட்டுன்னு இந்த பருத்தி வீரன் சாயல் இருக்குமா, அந்த பட்டுன்னு நம்ம மைண்டு சிந்தனை போகும். நான் அப்படி வானம் பார்த்த சீமையிலன்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன். இன் ஜென்ரல் இது எந்த விதமான பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாமல் ஒரு நல்ல கதை, ஒரு நல்ல கண்டென்ட் வருதுன்னா இந்த இந்த ஒரு நொடி மாதிரி ஒரு படம்லாம் வந்து தெரியும். ஒரு நல்ல இன்வெஸ்டிகேஷன், ஸ்மார்ட்டான ஸ்க்ரீன் பிளே, தெளிவாக ஒரு ஒரு அந்த கதைக்கும் இந்த கதைக்கும் சம்பந்தம் இல்லை, பட் இந்த ஃப்ளேவர் உங்களை at the edge of the seat அட்டாச்சாக வச்சு உங்களை கண்டிப்பாக இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இந்த படைப்பில் இருக்கு. கதையோட லைன் கரு கொண்டு வந்தவர் ப்ரொடியூசர் சார். அவர் ரொம்ப ஸ்மார்ட்டாக அவரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசணும்னு இருக்கு. கோவை நண்பர்கள் நிறைய பேர் வெவ்வேறு ஊர்லேருந்து இன்ஃபேக்ட் இங்கே வந்திருக்கீங்க. Thanks இந்த ஃபங்க்ஷனுக்கு, இந்த ஈவெண்ட்டுக்கு இருந்தது. ஃபர்ஸ்ட் டீசர் வரப்ப கூட அசோக் குமார் அவன் ஸ்டேஜில் வரப்ப ஸ்க்ரீனில் வரப்ப ஒன்றும் பெருசாக இருக்கல. இவர் வந்தவுடனே ஒரு விசில் எல்லாம் கேள்விப்பட்டேன், கெத்தாக இருந்துச்சு சார் அவருக்கு. But I'm really happy. ஏன்னா ஒருத்தருடைய இவ்வளோ வருடங்களோட ஒரு பயணம் இருக்கு இருந்திருக்குல்ல சார். நான்லாம் ஜீரோலேருந்து ஆரம்பிச்சு பண்றோம். முருகா பிடிச்சிருக்கு, கோழி கூது, அடையாளம் கொடுத்த படைப்புகள் எனக்கே பர்சனலி ஏதோ போன ஜென்மத்தில் பண்ண மாதிரி இருக்கு. எனக்கே அந்த ரெக்கக்னிஷன் ஆடியன்ஸ் கூட கனெக்ட் ஆகிறதுக்கு நான் காத்துட்டு இருக்கேன். கடவுள் நேரத்தில் ஃபீல்டில் அப்ரிசியேஷன் இருக்கு. டேலண்டடா இருக்க, டான்ஸ் ஆடுற, ஃபைட் பண்ற, தெளிவா இருக்க, அஜைலா இருக்க, நல்லா பண்ற, அந்த டேர்னிங் பாயிண்ட் அமையணும்னு அந்த அந்த பிளெஸிங் இருக்கு. அந்த விஷயம் மலரணும்க்கு நம்ம எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கோம். ஒரு இருபத்தைந்து வருடங்கள் ஒரு நபர் சென்னைக்கு வந்து தட்டு தடுமாறி கீழே விழுந்து திருப்பி ஊருக்கு போய் தூசி தட்டி ஒரு விஷயத்தை எம்பையரை பண்ணி படத்துல ஒரு producer as well as an actor ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டாண்டிங் ஸ்ட்ராங் கதாபாத்திரமா நடிச்சு இன்னைக்கு அவரோட படைப்பு இங்க உங்க கண்ணுக்கு நேர தெரிஞ்சிச்சு. இதை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, இதை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா it is very sweet of him that வருஷ வருஷம் ஒரு படம் கொடுக்கணும். ஒரு புது தயாரிப்பாளராக ஒருத்தர் நம்ம ஃபீல்டுக்கு வரும்போது நிறைய பேர் முதல்ல பயமுறுத்திடுவாங்க, இந்த பட்ஜெட்ல பண்ணா செட் ஆகாது, இதுல பண்ணணும், இது இதுல பண்ணாதான் பணம் ரோலிங் இருக்கும், ரொட்டேஷன் இருக்கும் எல்லாம் தாண்டி கண்டென்ட்டை மட்டும் மையமா வச்சு ஒருத்தர் இறங்கி இருக்கிறார். எனக்கு இந்த இந்த டீம் கூட இருக்கிற பயணம் has been way much more than இந்த படத்துல ஒரு நடிகனா என்னோட இருக்கிற பயணம் தாண்டி. It's been a little, நம்ம எல்லாருமே ஒரு பெயிண்டிங்ல கதாபாத்திரங்களா தான் இருக்கும். இதுல ஹீரோ, ஹீரோயின் அந்த மாதிரின்னு இல்லை, இந்த கண்டென்ட் தான் ஹீரோவா கண்ணுக்குமே முன்னாடி நிற்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல அழகான படைப்புல நம்ம இருக்கோங்கிற சந்தோஷம் இருக்கு. கதையோட லைன் அவர்கிட்ட இருந்து வந்துச்சு. குழந்தைய தத்தெடுத்து அதை தன் குழந்தைய வளர்க்கறது மிகப்பெரிய விஷயம். அதை மணிமூர்த்தி சார் கெத்தா பண்ணியிருக்கிறார், the director. ஏன்னா இந்த மாதிரி லைன் மட்டும் கேட்குறப்ப சம்டைம்ஸ் கொஞ்சம் ட்ரையான ஃபீலாக இருக்கும். அதை அதை சுவாரஸ்யமா ஒவ்வொரு சீன் நவுற விஷயமே நான் படைப்பா பார்க்கும்போது ஒவ்வொரு கதாபாத்திரங்கள் கூட நம்ம கனெக்ட் ஆகுறது. ஒரு நீங்க படம் பார்க்குறப்ப தெரியும். பட் I think அந்த ஆக்டர்ஸும் இங்க இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தி ஒரு ஒரு அம்மா என்ன நடந்தாலும் அவங்களுக்கு வேற ஒரு மண்ணும் இல்லை, நூறுரூவா கொடுத்துட்டு போயேங்கிற விஷயத்துலேயே இருப்பாங்க. அந்த ஆ அம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சதுமா உங்க ஒர்க்கு படத்துல பார்த்தோன்னே. அந்த குட்டி குட்டி செதுக்கின விஷயங்கள் இருக்குல்ல, ஆஹ் ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்ணியிருந்தாங்க. சமுதாயத்துல நடக்கிற சில சோஷியல் இஷ்யூஸ, சோஷியல் விஷயங்களை கதையில லைட்டா ஹியூமரோட ஒரு சாட்டரிக்கலா டச் பண்ணிட்டு ஆடியன்ஸ் மேல சிந்திக்கவும் விட்டுருக்கிறாரு.